தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கஷ்டங்களை கழித்து மகிழ்ச்சியை புகுத்தி கொண்டாடுவோம் இந்த போகி பண்டிகையை. ஏஎஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, கௌதம் மதுமிதா சீரியலுடைய இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் மதுமிதா அந்த ரவுடி கும்பல்கிட்டேருந்து தப்பிக்கிறாங்க. தப்பிச்சாலும் திரும்பவும் அவங்கக்கிட்டேயே மாட்டிக்கிறாங்க. விட்ட ஒரு அறையில் மதுமிதா மயங்கி விழறாங்க. மதுமிதாவை அப்படியே கட்டி போட்டுறாங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது, இவளை வந்து கொல்றதுக்கு பதிலாக நம்ம ஏன் விற்று பணம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவை அந்த ரவுடி அக்காவுக்கு சொன்னதும் அவங்களும் இது நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது அந்த சமயம் பார்த்து அபிஷேக் வீடியோ கால் பண்ணுறாரு. சொன்ன விஷயம் என்னாச்சு, சொன்ன காரியத்தை முடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்கும்போது அவளை புதைச்சா மாட்டிப்போம், அதனால தடையுமே இல்லாமல் எரிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதும் அதுக்கு அபிஷேக் வந்து ஓகே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் இந்த வேலையை செய்வேன்னு இந்த ரவுடி கும்பல் வந்து அபிஷேக்கை மிரட்ட அவரும் பார்த்திங்கன்னா பணத்தை போட்டு விட்டுறாரு. இந்த ரவுடி அக்கா சொன்னபடியே மதுமிதா மாதிரியான ஒரு உருவ பொம்மையை ரெடி பண்ணி பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி எரிக்கிறாங்க. அதை வீடியோ காலில் அபிஷேக்குக்கு காட்டினதும் உண்மையிலே எரிகிறது அங்கே மதுமிதா தான் அப்படின்ற மாதிரி இங்கே அபிஷேக் வந்து நம்புறாரு. இன்னொரு பக்கம் மதுமிதாவுடைய ஃபோட்டோவை சேட்டுக்கு சென்ட் பண்ணி இந்த பொண்ணை வந்து விலை பேசுகிறாங்க. ஸோ கொடுத்த பணத்தை விட மூணு மடங்கு வேணும் அப்படின்ற மாதிரி பணம் கேட்க அவரும் பார்த்தீங்கன்னா மதுமிதாவுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு நான் தர்றேன்னு சொல்லிட்டு லொக்கேஷனை ஷேர் பண்ண சொல்கிறாங்க. இவங்களும் அவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷனை ஷேர் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் சந்தோஷ், ஜீவா இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மதுமிதாவை தேடி ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் மதுமிதாவுடைய அப்பா, அதித்தி இவங்க ரெண்டு பேரும் ரேணுகா கோவிலில் இருக்கிறதுனால கோவிலுக்கு வராங்க. பொண்ணு வீட்டுக்கு வராமல் நாங்கள் கோவிலை விட்டு வெளியில் போக மாட்டோம்னு சொல்லி இங்கே கடவுளை வந்து கையேந்தி நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கோவிலில் ஒரு அம்மா குறி சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணை தொலைச்சிட்டு என்னை தேடி வந்திருக்காங்க, அவங்கள என் முன்னாடி வர சொல்லணும்னு சொல்ல இவங்க மூணு பேரும் போய் நிற்க உன் பொண்ணுக்கு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சேட்டு மதுமிதாவை கூட்டிகிட்டு போக அந்த லொக்கேஷனுக்கு வராங்க. மதுமிதா இடையில மயக்கம் தெரிஞ்சாலும் மயக்க மருந்தை மூக்கில் வச்சு அவங்க மயக்கமடைய வச்சிடுறாங்க. சேட்டு வந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சதுமே மதுமிதாவுக்கு தண்ணியை தெளித்து மயக்கம் தெளிய வைக்கிறாங்க. சேட்டுவும் மதுமிதாவை பார்த்துட்டு பேசினபடி அமௌண்ட்டை வந்து அந்த ரவுடி அக்காவுக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்க போகிற அந்த தருணம் நாலு போலீஸ் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இது எல்லாமே கௌதமுடைய ஏற்பாடு. இன்னொரு பக்கம் அந்த குறி சொல்கிற மாதிரி கண்டினியூ பண்ணுறாங்க. உன் பொண்ணை வந்து ஆபத்து சூழ்ந்திருக்கு, ஆனால் கட்டணமாக அப்படியே கைவிட மாட்டான், அவனுக்கு வந்து தாலி பாக்கியம் அதிகம், ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால அவன் வந்து காப்பாற்றுவான், ஒன்றும் கவலைப்படாத, உன் பொண்ணு சீக்கிரமாக வீடு வந்து சேருவா அப்படின்னு சொல்லி குறி சொல்லி முடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரி கை மாற்ற போன மதுமிதாவை போலீஸ் காப்பாற்றுறாங்க. அந்த ரவுடி கும்பலையும் சேட்டுவையும் அங்கேருந்து ஓட ஓட விரட்டுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கமிஷனர் சொல்லி தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி மதுமிதா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. கௌதம் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கௌதம் கரெக்ட் டயத்தில் ஃபோன் பண்ணுறாரு. மதுமிதா பேசுகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நீங்கள் நேராக கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாங்க. கரெக்டாக ஜீவா அண்ட் சந்தோஷ் ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த இடத்துல இவங்களுடைய இன்ட்ரடக்ஷன். ஸோ இங்கே மதுமிதா பார்த்தீங்கன்னா சேஃப் ஆகிட்டாங்க. அடுத்து இவங்க மூணு பேரும் காரில் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மதுமிதா, சந்தோஷ், ஜீவா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அந்த அக்யூஸ் கிட்ட வாக்கு மூலம் வாங்க சொன்னேனே, வாங்குனீங்களா, அந்த அக்யூஸ்ட் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை சொல்ல தான் அவங்களுக்கு கால் பண்ணோம், அதுக்கிடையில் நீங்கள் காணாமல் போயிட்டீங்க, அந்த அக்யூஸ்டு வந்து எங்ககிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டான், வாக்கு மூலம் வாங்க முடியல, ஆனால் ஒரு விஷயத்த சொன்னால் கௌதம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இது மாதிரி செய்ய சொன்னதாக மட்டும்தான் சொன்னான் அப்படின்னு சொன்னதும் இங்கே மதுமிதா செம்ம ஷாக் ஆகுறாங்க. இதோட எபிசோடை முடிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்? கௌதம் இல்லாத எபிசோட் எபிசோடாகவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைகளை நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.